ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டெஸ்ட் நம்பர் இருபத்தஞ்சில் தமிழ் ஆறாம் வகுப்பு ஓல்டு புக்கு தான் பார்க்க போகிறோம். தமிழ் ஆறாம் வகுப்பு ஓல்டு புக்கை நான்காவது டெஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பேஜ் ஃபாலோ பண்ணிங்க. இந்த வீடியோவை T N P S C group two A police exam S I exam படிக்கிறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ கொஷின்ஸ் பார்க்கலாம். முதல் கேள்வி, நடுவண் அரசு டேஸில் முத்துராமலிங்கருடைய அஞ்சல் தலையை வெளியிட்டு சிறப்பித்தது. ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. இரண்டாவது கேள்வி, வள்ளலார் பாடல்கள் அனைத்தும் டேஸ் எனும் தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளன. Option A Thiruvarutpa. மூன்றாவது கேள்வி, ஆ என்னும் எழுத்து எதனை குறிக்கிறது? ஆப்ஷன் சி மனிதன். நான்காவது கேள்வி, கூந்தன்குளம் சிற்றூர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Option A Tirunelveli. ஐந்தாவது கேள்வி, நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர்? Option A Vilambi Naganar. ஆறாவது கேள்வி, எழுத்து வழியாக வராமல் பாடி பாடி வாய்மொழியாக பரவுகிற பாட்டு டேஸ் பாட்டு ஆகும். ஆப்ஷன் ஏ நாட்டுப்புற பாடல். ஏழாவது கேள்வி, நோபல் பரிசு வரலாற்றில் பரிசு பெற்ற முதல் பெண்மணி யார்? Option D Marie Curie. எட்டாவது கேள்வி, கியூரி அம்மையார் குடும்பம் எத்தனை நோபல் பரிசு பெற்றது? ஆப்ஷன் பி மூன்று. ஒன்பதாவது கேள்வி, உடுமலை நாராயணகவியின் சிறப்பு பெயர்? ஆப்ஷன் சி பகுத்தறிவு கவிராயர். பத்தாவது கேள்வி, புலம் என்னும் சொல் எதை குறிக்கும்? ஆப்ஷன் ஏ நிலம். பதினோராவது கேள்வி, இரட்டுற மொழிதல் பிரித்தெழுதுக. ஆப்ஷன் ஏ இரண்டு கூட்டல் உர கூட்டல் மொழிதல். பன்னிரெண்டாவது கேள்வி, சுப்புரத்தினம் என்ற இயற்பெயர் உடைய கவிஞர்? Option A Bharathidasan. பதிமூன்றாவது கேள்வி, போரும் அமைதியும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Option A Tolstoy. பதினான்காவது கேள்வி, நடுவண் அரசு பெரியாருக்கு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. பதினைந்தாவது கேள்வி, முத்துராமலிங்கர் தம் தொடக்க கல்வியை டேஸில் உள்ள தொடக்கப்பள்ளியில் கற்றார். Option C Kamuthi. பதினாறாவது கேள்வி, சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் கண்ணீரால் காப்போம் என்பது யாரின் வாக்கு? Option A Bharathiyar. பதினேழாவது கேள்வி, திருவள்ளுவரின் காலம்? ஆப்ஷன் பி கிமு முப்பத்தி ஒன்று. பதினெட்டாவது கேள்வி, காகிதத்தில் உருவங்கள் செய்யும் கலையை ஜப்பானியர் எவ்வாறு கூறுவர்? Option D origami. பத்தொன்பதாவது கேள்வி, சாதி இரண்டொழிய வேறில்லை என்றே தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிழ்தம் என்போம். இத்தொடரில் தமிழ் மகள் என்ற சொல் யாரை குறிக்கிறது? Option B Avvaiyar. இருபதாவது கேள்வி, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஸோ அவ்வளோதான். டெஸ்ட் நம்பர் இருபத்தஞ்சு தமிழ் ஆறாம் வகுப்பு ஓல்டு புக் பார்த்துட்டோம். இந்த இருபது கொஷினை நீங்கள் எத்தனை கொஷினுக்கு சரியாக ஆன்சர் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரே லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பேஜ் ஃபாலோ பண்ணிங்க. இந்த வீடியோவை T N P S C group two A police exam S I exam படிக்கிறவங்களுக்கு share பண்ணுங்கள். மீண்டும் உங்களை வேறு சந்திக்கிறேன். Thank you.